It's about cinema இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, குக்கு வித் கோமாளி சீசன் ஃபைவோட இன்னைக்கு ஃபினாலேயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் Advantage Task வந்து நடந்தது. அந்த பேரிங் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ அந்த Advantage Taskல வந்து யார் வின் பண்ணா அன்னைக்கு என்னாச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த Advantage Task என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கோமாளிகளுக்கும் குக்குகளுக்கும் ஆறு பேர் இருக்காங்கல்ல, எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிக் மாதிரி ரெண்டு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி முட்டைகள் வந்து கொடுத்துருவாங்க. ஏதோ டொரண்டா ஆம்லெட் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஸோ அதை எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டையை வந்து நல்லா கலக்கி பேனில் ஊற்றிட்டு ரெண்டு ஸ்டிக் வச்சு அப்படியே ரொட்டேட் பண்ணி எக்ஸாக்டாக வந்து அதே மாதிரி வந்து எடுத்து வைக்கணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டாஸ்க்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு முன்னுதாரணமாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம Ramar. ஸோ Ramar வந்து ஃபர்ஸ்ட்டே வந்து அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பிடிச்சிட்டு பயங்கரமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறமா எல்லாருமே பண்ணி முடிச்ச உடனே அந்த ரிசல்ட்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக வந்து நம்ம புகழ் சாரி நம்ம V T V Ganesh and V T V Ganesh and Ramar தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக வந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு கிட்ட வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்து இந்த டாஸ்கில் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து புகழ் அண்டு சுஜிதா வந்து ஒரு பதினெட்டு கிட்ட வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கம்மியாக லீஸ்ட்டாக வந்து ஜோயா தான் வந்து ஏழு எட்டோ என்னமோ தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா Advantage Taskஐ வந்து Ramar அண்ட் விடிவி கணேஷ் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபர்தராக மெயின் குக்கிங்கில் என்ன அட்வான்டேஜ் கிடைக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.